எக்ஸாம் வந்துட்டா போதும், எங்கள் ஆளுக்குள்ளே இருக்கிற அந்த திறமை எல்லாமே அப்போ தான் வெளியில் வரும். அப்படிதானம்மா?
நான் வந்து இந்த சிம்பிளி பியானோ லேர்ன் பண்ணுறேன்.
ஆ. அப்படியா? லேர்ன் பண்ணுறதுக்கு வேறு டைமே இல்லை, அப்படிதானே?
எனக்கு கொஞ்சம் குவைட்டாக இருங்க.
குவைட்டாக வேற இருக்கணுமா?
பாருங்க, எப்படி போடுறது.
பியானோ வாசிக்கிறது, சைக்கிள் ஓட்டுறது, இந்த மாதிரி பல பல விஷயங்கள்லாம் லேர்ன் பண்ணுறதெல்லாம் இந்த டைமில் தான் நடக்கும். ஆ.
எனக்கு வந்து ஆல்ரெடி பிரேக் வந்துச்சு.
ஓ, பிரேக்கில் அப்படிங்கிறதுனால பண்ணுறேன்.
ஓகே, எங்க நான் வந்து இப்போ பண்ணுறேன்.
ஆ.
இது கொஞ்சம் ஸ்பீடாக இருந்தது. ஐயோ, தப்பா பண்ணினேன்.
சரி, உனக்கு தெரிஞ்ச அந்த சாங்கை ப்ளே பண்ணி காமி. ஜிங்கிள் பெல் காமிடா.
ஜிங்கிள் பெல் வேற.
ஒரே கூச்சம்தான். ஆ, அதை ஆஃப் பண்ணிட்டு பண்ணு, அப்பதான் கேட்கும்.
இல்லை, இது எனக்கு தெரியும் இப்போ.
ம். இன்னும் கம்மி பண்ணு, அப்பதான் கேட்கும் நீ ப்ளே பண்றது.
ஐயோ, நான் தப்பா பண்ணிட்டேன். கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன்.
ஏ, சூப்பராக இருந்துச்சு மக்களே, சூப்பராக பண்ணா. சரியா?
ஓகே
அவனா லேர்ன் பண்ணது.
ஓகே, இப்போ பாருங்க, நான் வந்து ப்ளே பண்ண போகிறேன்.
சரி, ஓகே. நான் சொன்னேன்ல, எக்ஸாம் அப்படின்னாலே ஏகப்பட்ட வித்தையெல்லாம் காட்டுவான் அப்படின்னு.
ஆனால் நான் புக்கை எடுத்து படிப்பேன், ஏன்னா நான் வந்து ஒரு பிரெயினியக்.
அப்படியா?
ஆ,
ஏண்டா என்னைய மட சாம்பிராணி நினச்சி வச்சிருக்க?
இல்லை,
அப்போ
நீ முனசம்பாடி.
அது மொட சாம்பிராணி இல்லடா, மட சாம்பிராணிடா. அப்படியா நினச்சி வச்சிருக்க?
இல்லை,
சரி, உங்க அப்பா என்ன பரம்பரை சொல்லு.
அப்பா கேட்டுட்டேன், மறந்துட்டேன்.
நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு, சொல்லிட்டு போ.
எனக்கு
நீ அழகா சொல்லுவல, அதே மாதிரி சொல்லிட்டு போ.
நான் மறந்துட்டேன், நான் கேட்டு தரேன்.
ராஜ பரம்பரம். ராஜ பரம்பரை இல்ல, ராஜ பரம்பரம். தமிழ். ஓவர் பில்டப்பா இருக்க.
சும்மா.
எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சா?
ஆமா.
ம், நாளை 100ஆ?
ஆமா, நாளைக்கு 100.
சரி, ஓகே. கிரிக்கெட் மேட்ச்ல யார் வின் பண்ணியிருக்கா?
ஆர்சிபி தான். சிஎஸ்கே தோத்தாங்க, பாவம் சிஎஸ்கே.
யார் சொன்னா உனக்கு இதெல்லாம்?
இல்லை, ஒரு பையன் ஹனீஷ்னு என்னோட அபாக்கஸ் கிளாஸ்ல சொன்னா, ஆர்சிபி வந்து பெங்களூர்னு, சிஎஸ்கே வந்து சென்னைன்னு.
ம். ம். ஆ. ஆ.
அதனால சிஎஸ்கே தோத்தாங்க. தெரியல எவ்வளோ பாயிண்ட்ஸ்னு.
அப்படியா? ஐயோ.
ம்.
சரி, நெக்ஸ்ட் டைம் வின் பண்ண சொல்லிடலாம், சரியா?
ஆ, நேற்று ரெண்டு கேர்ள்ஸ் வந்து தமிழ்நாடுவா.
சரி, ஓகே. எங்க?
இது என்னோட அபாக்கஸ் கிளாஸ்ல இருந்து.
அப்படியா?
ஒன்று வந்து சங்கரேஸ்வரி, அவன் வந்து தமிழ்நாடு, என்னோட வந்து சாய் துர்கா.
பரவாயில்லையே.
அவங்க ரெண்டு பேரும் தமிழ் தான் பேசுவாங்க.
அப்படியா?
ஆ, ரெண்டு அப்படிதான் ஆகலாம்.
ஃப்ரெண்ட் ஆயிட்டியா?
அவங்க கேர்ள்ஸ், பாய்ஸ் என்ன நினைக்கிறீங்க?
ஓ அப்படியா? கேர்ள்ஸ்னா பேச மாட்டீங்களா?
கேர்ள்ஸ்னா கொஞ்சம் பேசுவோம்.
கொஞ்சம் பேசுவியா?
ஆ
சரி, ஓகே. இன்னைக்கு நம்ம வந்துட்டு நிறைய பாலிடிக்ஸ் பத்தி படிச்சோம், அப்படிதானே?
நான் வந்து ரொம்ப பிரெயின் எனக்கு மாதிரியே படிச்சிட்டேன்.
அப்படியா?
ஆமாம்.
சரி, ஓகே. இப்போ வந்துட்டு அம்மாவும் அப்பாவும் எலெக்ஷன்ல நின்னா நீ யாருக்கு ஓட்டு போடுவ?
அண்ட்
ரெண்டும் இல்ல, ஒரு ஆளுக்கு தானே போடணும்.
அப்பாக்கு.
ஏன் அப்ப அம்மா வேண்டாமா உனக்கு?
அப்பா அம்மா.
ஏய், நீ ஏன் அப்பாவுக்கு போடுவ அதை சொல்லு, ரீசன் சொல்லு அம்மாவுக்கு.
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணவே என் கூட சும்மா லைக் சம்திங்
உனக்கு இல்ல. நம்ம இன்னைக்கு என்ன படிச்சோம்?
அந்த அதான் கவர்மெண்ட் இன் இந்தியா சாப்டர்ல.
எலெக்ஷன்ல வின் பண்றவங்க தான் வந்துட்டு கவர்மெண்ட் ரூல் பண்ணும். ஆமா.
அதான் நீங்கள் சொல்கிறீங்க, நீங்களும் அப்பாவும் எலெக்ஷனில் இருக்கும்போது நான் யாரை வந்து ஓட் பண்ணுவேன்னு.
ஆ
நான் அப்பாவை தான் ஓட் பண்ணுவேன்.
ஆமா, நீ யாருக்கு ஓட் பண்ணுவ? அப்ப அம்மாவுக்கு ஓட் பண்ண மாட்டியா? நான் வந்து வின் பண்ணி சிஎம்ஓ பிஎம்ஓ ஆயிட்டேன்னா நான் வந்து எல்லா பப்ளிக்கெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணுவேன்ல.
நீங்கள் சிஎம்மாக மாறுங்க, நான் வந்து அப்பாவை கவர்னராக மாற்றிடுவேன்.
ஓ, நான் சிஎம், அப்பா கவர்னரா?
ஆ
பார்த்தீங்களா, ஒரே வீட்டில் சிஎம் PM governor எல்லாம். ஆஹா.
ம்
ஃப்யூச்சரில் நீ வந்துட்டு ஒரு பெரிய லீடர் ஆயிட்டேன்னா நீ என்ன பண்ணுவ?
நான் வந்து குட் பிரசிடெண்ட்டாக இருப்பேன்.
குட் பிரசிடென்டானா?
பிரசிடெண்ட் இல்லை, தப்பாக சொல்கிறேன்.
சரி,
அந்த கவர்னரை குட்டாக.
இருப்பியா? சரி, உங்களோட பீப்புள்ஸ்க்கெல்லாம் என்ன பண்ணுவ நீ?
என்னோட பீப்புள்ஸ்க்கு நான் யாருக்குன்னா ஹெல்ப் பண்ணால் நான் வந்து ஹெல்ப் பண்ணுவேன்.
ம். அப்படி அடிச்சலாம் நல்ல புள்ளம்மா.
நான் வந்து யாரும் போர் பீப்புள்ஸ்னால் நான் வந்து அப்படியே விட மாட்டேன்.
ம். அப்படியா?
சம்டைம்ஸ் ஏதாவது லைக் ஒரு டெஸ்ட் இருந்துச்சுன்னா
ஆ
ஒரு போர் பீப்புள் வந்து ஹெல்ப் பண்ணோன்னா அந்த டெஸ்ட்டை பாஸ் பண்ணால் நான் வந்து குட்டுன்னு நம்ம நினைப்போம்.
ஆ. எனக்கு புரியல நீ என்ன சொல்றேன்னு.
எப்படின்னு சொல்கிறேன். இப்போ ஒரு போர் பாய் இருக்கான், ஓகே.
ம் ம்
நான் வந்து இங்கே போகிறேன், அவன் கேட்பான் காசு, ஓகே, நான் வந்து கொடுப்பேன்.
ம் ம்
அப்புறமா நெக்ஸ்ட் அவன் போவான். அப்புறமா நெக்ஸ்ட்டு ஒழிஞ்சிட்டு அவங்க அம்மா அப்பாவும் இருக்கும்.
ம்
ஆனால் அது வந்து ஒரு அவங்களுக்குலாம் சிக்கு ஒன்றும்லாம் இல்லை, அவங்க ரிச்சு தான்.
ம் ம்
ஆனால் இந்த டெஸ்ட் வந்து எதுக்கு, இது வந்து ஒரு டெஸ்ட்டு எதுக்குன்னா அவங்களுக்கு தெரியணும் குட் பீப்புள்ஸ் தான்.
ம்.
அப்புறமா இந்த ரிசல்ட்ஸ் வந்து கொடுப்பாங்க.
ஓ, நீ வந்து அவங்க அவங்க உண்மையிலே பண்றாங்களா அப்படின்னு சொல்லி பாப்பியா?
ஆ
ஓ, அதை தான் இப்படி சுத்தி வளைச்சு சொல்றீங்களா?
ஆ ஏன்னா மித்த பீப்புள்ஸ்லாம் அப்படிலாம் இருக்காம ரூடாக இருப்பாங்க.
சரி, ஓகே. ம்.
ஏ நான் முடியாது போகிறேன் அப்படின்னு பண்ணுவாங்க.
அப்படி பண்ணுவாங்களாம்.
ஆ அதான்.
ஸோ பிள்ளைக்கு எவ்வளோ புரிஞ்சு வச்சிருக்காமா. சரி, நீ பெரிய லீடர் ஆயிட்டனா நம்ம வேர்ல்டில் நம்ம அட்லீஸ்ட் நீ எங்கே வந்துட்டு லீடராக இருக்கியோ அங்கேயாவது புவர் பீப்புள்ஸ் இல்லாமல் பார்த்துக்கோ, சரியா?
ம் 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 ஓகே.
ஆ, ஓகே. அம்மாக்காக பண்ணுவியா?
ஆமாம்.
ம், சரிடி செல்லம்.
ம் Bye, good night.
போய் தூங்குங்க. Bye, good night.